இங்கே ரெண்டு கட்சிக்கு நடுவில் தாங்க போட்டியே அப்படின்னு அடிக்கடி விஜய் சொல்லிக்கிட்டே வராரு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அப்படியே மாறப்போகுது. என்னன்னு பார்க்குறீங்களா? இங்கே போட்டியே யாருக்கு தெரியுமா? தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம் வர்சஸ் ஆன்மீகம் அப்படிங்கிற மும்முனை போட்டி தான் இங்கே காலத்தில் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இதாங்க களம். இன்னைக்கு வேணால் சின்ன சின்ன மாற்றங்கள்ல நீங்கள் செயல்படலாம். எல்லாம் நடக்குமான்னு கேட்குறீல்ல, நடக்குங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் சட்டசபை தேர்தல், அதாவது நம்ம குடிய குடியரசு அமைக்கப்பட்டதுக்கு பிறகு நடந்த முதல் தேர்தலில் நம்ம காங்கிரஸ் தான் ஆட்சி அமைச்சிச்சு, கம்யூனிஸ்ட் எதிர்கட்சி. இப்போ அந்த ரெண்டு கட்சியும் திமுக கிட்ட இருபது கொடு முப்பது கொடுன்னு கேட்டு பங்கு கேட்டு அலையுதுல்ல, அதே நிலைமை நாளைக்கு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வரும். யாருக்கிட்ட வரும்? சீமான் கிட்ட கையேந்த ஒரு நிலையும், விஜய் கிட்ட கையேந்திர நிலையும், நம்ம இவர் அண்ணாமலை கிட்ட கையேந்திர நிலைக்கும் வரும். அதைத்தான் சொன்னேன், ஆன்மீகம் அரசியல், தமிழ் தேசியம் அரசியல், திராவிடம் அரசியல், இது மூணும் இங்கே கட்டமைக்கப்படும். இவங்கெல்லாம் அஞ்சுக்கும் பத்துக்கும் வந்து நிற்பாங்க. சீட்டை சொன்னாங்க.